Welcome to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பை ஜூன் 12ஆம் தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வைப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்பிளேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்ல வைங்க. ஸோ தமிழகத்தில் கோடை வெயிலோட தாக்கம் வந்து மீண்டும் அதிகரிச்சிருக்கு. இதனால் பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 12ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா எழுந்துள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பொதுத் தேர்வெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் 10th, 11th, 12th பொதுத் தேர்வெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் 6ஆம் தேதின்னு சொல்லிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் தமிழகத்தில் கோடை வெயில் தாக்கம் அதிகரிக்கிறதுனால பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 12ஆம் தேதிக்கு நம்ம மாநில பாடத்திட்டத்தை பின்பற்றக்கூடிய புதுச்சேரியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் காரணமாக பள்ளிகள் திறப்பை வந்து ஜூன் 12ஆம் தேதிக்கு வந்து மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலையும் பள்ளிகள் திறப்பை ஜூன் 12ஆம் தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒத்தி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. ஜூன் 12ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்ற தகவல் வெளியாகியிருந்தது. ஆனால் இப்போ ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு ஒத்தி வைக்கப்பட்டு மீண்டும் வந்து பள்ளிகளை வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 12ஆம் தேதி, அதாவது 6ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணக்கூடாது, ஜூன் 12ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் வந்து ரீஓப்பன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இந்த கோரிக்கை தொடர்பாக விரைவில் தமிழக அரசு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியானதுக்கப்புறம் ஆலோசனை கூட்டம் நடத்த போகிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பள்ளிகள் திறப்பை மீண்டும் ஒத்திவைக்க வேண்டும் தமிழக அரசுக்கு கோரிக்கை. அதன்படி பள்ளிகள் திறப்பு குறித்து தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை ஆலோசனை செய்ய போகிறாங்க. ஜூன் 6ஆம் தேதி திறக்கப்பட இருந்த பள்ளிகள் திறப்பு நம்ம மாநில பாடத்திட்டத்தை பின்பற்றக்கூடிய புதுச்சேரி போலவே ஜூன் 12ஆம் தேதிக்கு பள்ளிகள் திறக்க தமிழக அரசு திட்டம் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப அலையால் 19 பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் இழந்திருக்காங்க. பீகார்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க வெயில் காரணமாக. ஸோ புதுச்சேரியிலையும் தொடர் வெப்ப அலை ஏற்படுறதுனால புதுச்சேரியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு புதுச்சேரி தான் ஃபஸ்ட்டு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஜூன் 6 ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால புதுச்சேரியிலையுமே ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 12 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே போல் நம்ம தமிழ்நாட்டிலையும் பள்ளிகள் திறப்பு ஜூன் 12ஆம் தேதி அப்படின்னு சொல்லி மீட்டிங் போயிட்டுருக்கு. இதான் அப்டேட்டு. வீடியோ நம்பர் பன்னெண்டு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.